முதலில் கேட்கக்கூடிய ஒரு நிலை.
வணக்கங்க. இப்போ நம்ம கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்து உப்புங்க.
நாட்டிலே பெண்களுடைய முன்னேற்றம் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதற்கு தமிழக அரசு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றது.
அதாவது இந்து உப்புங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிமாலயன் ஹிமாலயன் சால்ட்டுன்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம அன்றாட உணவில் சாப்பிட்ற உப்பு பார்த்தீங்கன்னா நம்ம கடல்ல இருந்து தண்ணியை எடுத்து வெளியில் வயலில் காய்ச்சி அந்த தண்ணியை காய வச்சு அதுக்கப்புறம் உப்பு தயார் பண்ணி கொடுப்பாங்க.
அப்படிப்பட்ட நிலையிலே இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பெண்கள் கல்விக்கு வாழ்ந்து இந்த நாட்டிலே முக்கியமாக பெண்களுடையதுதான் சாதாரணமாக பொறுப்பேற்கிறார் ஜெயலலிதா அப்புறம் கலைஞர் நிர்வாகம் பண்ணும்போது ஒரு கட்டுக்கோப்பாக வேலை நிர்வாகம் பண்ணாங்க ஜெயலலிதா.
நாம் எப்படி வயலில் பயிர் நடும்போது நம்ம இறங்கி மம்புட்டி கையில் வச்சுக்கிட்டு அந்த சேத்துல வரப்பை வெட்டுறது, வரப்பை கட்டுறது, அந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம விவசாயிகளை வந்து அவசரத்துக்கு வேர்வை வரும், திடீர்னு எச்சி வரும். இதெல்லாம் நம்ம தண்ணியில் எப்படி துப்புறோமோ அது போல் அங்கே அந்த தண்ணியில் துப்புவாங்க.
உண்மையிலே பாராட்டுகிறேன்.
அது இல்லாமல் சில அசுத்தமான குப்பைகள், அசுத்தமான நீர்கள் இதெல்லாம் அதில் சேர்றதுனால அந்த கல் உப்புல நமக்கு வந்து விஷத்தன்மை அதிகமாக இருக்கும்.
சேப்பெருமாள் இருந்தார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபொழுது நல்ல சிறப்பான பணியாற்றினார் அரியலூர் பகுதிக்கு. அதே மாதிரி பொறுப்பாளராக இருந்தவர் நமக்கு நல்ல வழி வசதியை, மாவட்ட வசதியை, சுகாதார வசதியை கற்றுக் கொடுத்தார்கள்.
நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதில் கொஞ்சம் இருக்குதுங்கிறதுனால அந்த உப்பை நம்ம தவிர்த்து நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய இமயமலையில் வெட்டி எடுக்கிறாங்க பாறை. இந்த உப்பு வந்து வெறும் பாறை மாதிரி இருக்கும் இமயமலையில். அந்த இமயமலையில் இருக்கிற பாறையை வெட்டி எடுத்து அதை வந்து நம்ம சின்ன சின்னதாக நொறுக்கி அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து பவுடர் ஆக்கி இந்த உப்பு வருது.
அப்படிப்பட்டவர் மாதிரி நாம எல்லாரும் அதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டவனால் அந்த அரியலூர் மாவட்டம் சிறப்பாக அமையும் என்று அரியலூர் மாவட்டம் தமிழகத்திலே சிறப்பானது என்றுதான் வெள்ளைக்காரன் கருதணும்.
தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஹிமாலயன் சால்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கிடைக்குது. கலப்படம் இல்லாமல் ஒரிஜினல் ஹிமாலயன் சால்ட்டு இந்து உப்பு வேணும் அப்படின்னா நம்மள்ட்ட தாங்க கிடைக்கும். நாம் வந்து இதில் எந்த விதமான கலப்படமும் கலக்கிறதில்ல.
வெள்ளைக்காரன் கருதினாலும் தவிர நாட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் அதற்கான முழு முயற்சியை எடுத்துக்கொண்டு சிறப்பான ஒரு நிலையை பெறுவதற்கான முயற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கடையில் விற்கிறது எல்லாத்துலேயுமே நம்ம வெள்ளை கல் உப்பு கலந்துருவாங்க. நம்ம அது மாதிரி கலக்காமல் ஒரிஜினல் இந்து உப்பு நம்ம தரோங்க. இந்த இந்து உப்பு தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நம்மளோட நம்பர் வந்து தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று பத்து நாற்பத்தி நாலு ஐம்பது.
நாம அன்றாடம் நாட்டில் இருக்கக்கூடிய